தீவிரவாதிகளை உருவாக்குகிறீர்கள். முஸ்லிம் அல்லாத அநேக மூத்த காவல் அதிகாரிகள் இந்தியாவின் பல பாகங்களில், பல நகரங்களில், குறிப்பாக மும்பையில் ஒரு அதிகாரி, அவர் சொன்னார், ஜாகிர் பாய், டாக்டர் ஜாகிர் நாயக், ஹிந்தியிலோ உருதுவிலோ நீங்கள் பேசினால்தான் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்றார். பாமர மக்களும் உங்கள் பேச்சை கேட்க வேண்டும் என்றார். அப்பொழுது பேசவில்லை, சமீபத்தில் தான் நான் பேச ஆரம்பித்தேன். இந்தியாவின் பல பாகங்களில் உள்ள மூத்த காவல் அதிகாரிகள் இறைவனின் அருளால் என் பேச்சை கேட்க 10,000, 50,000, லட்சக்கணக்கானோர் வருகிறார்கள் என்று என்னிடம் கூறுகிறார்கள். ஒரு முறை காஷ்மீர் சென்ற பொழுது அதிகாரப்பூர்வமான விருந்தாளியாக உபசரிக்கப்பட்டேன். அங்கு பல மந்திரிகளையும் முதல் மந்திரியையும் சந்தித்தேன். அந்த நேரத்தில் கவர்னராக இருந்த சக்சேனா என்னை சந்திக்க விரும்பினார். பேசவே எனக்கு நேரம் இல்லை. முஸ்லிம் அல்லாதவரா சந்திக்க விரும்பினேன். பகல் உணவிற்கு செல்லாமல் சிற்றுண்டிக்கு சென்றேன். மிஸ்டர் சக்சேனா காஷ்மீரின் ஆளுநர். அவர் ஒரு முன்னாள் ராணுவ அதிகாரி. அவருடைய பதவி ஞாபகம் இல்லை, கர்னலோ மேஜரோ, ஒரு உயர் பதவியில் இருந்தார். நாங்கள் பேசினோம். காஷ்மீர் மக்கள் மீது அபிமானம் கொண்டவர். பிறகு அவர் மகாராஷ்டிராவிற்கு வந்தபொழுது மும்பைக்கு வந்தார். என்னை சந்திக்க விரும்பினார். என்னை ராஜ்பவனிற்கு அழைத்தார். கவர்னர் மாளிகைக்கு சென்று நான் அவரை சந்தித்தேன். அவர் சொன்னார், டாக்டர் ஜாகிர் நாயக், உங்கள் பேச்சு காஷ்மீரில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மக்கள் உங்களை விரும்புகிறார்கள். நீங்கள் மறுபடியும் அங்கு வர வேண்டும். காஷ்மீர் டெலிவிஷனில் நீங்கள் வர வேண்டும், ரேடியோவில் பேச வேண்டும் என்று கூறினார். ஆனால் என் கேள்வி என்னவென்றால், என் பேச்சு அவ்வளவு மாற்றத்தை ஏற்படுத்துமா? எனக்கு தெரியும், அப்பாவி மக்களை கொல்வதை நியாயப்படுத்துவது போல ஒரு வசனம் கூட குரானில் இல்லை. அப்பாவி மக்களை கொலை செய்வதை நபிகளார் அனுமதிக்கவில்லை. உங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டாலும், உங்கள் சமூகத்திற்கு அநீதி இழைக்கப்பட்டாலும் அப்பாவிகளை கொல்வதற்கு இடமில்லை. எனக்கு தெரியும், நான் பேசுவேன். ஆனால் பாருங்கள், ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள். காவல்துறை சொல்கிறது, அவர்களில் பெரும்பாலானோர் LET, Lashkar-e Taiba. ஒரு வாதத்திற்காக நான் அதை ஒப்புக்கொள்கிறேன். மேலும் காவல்துறை சொல்கிறது, உள்ளூர் மக்களும் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், இல்லை என்றால் குண்டு வெடிப்பு நடக்காது. அதையும் நான் ஒப்புக்கொள்கிறேன். யோசித்து பாருங்கள், லஷ்கரே தொய்பாவில் சம்பந்தப்பட்டிருப்பதாக ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்களை துன்புறுத்தினால் நீங்களே அவர்கள் பக்கம் தள்ளிவிடுகிறீர்கள், வித்திடுகிறீர்கள், சித்திரவதை செய்து அவர்கள் பக்கம் தள்ளிவிடுகிறீர்கள். காவல்துறை லஷ்கரே தொய்பாவுக்கு உதவி செய்கிறார்கள். அப்படி என்று நான் கூற வரவில்லை. என்னை தவறாக புரிந்து கொண்டு என்னை கைது செய்ய வந்து விடுவார்கள். நீங்கள் என்ன செய்தி அனுப்புகிறீர்கள்? ஒரு பேச்சிற்கு நீங்கள் சொல்வது உண்மை என்று வைத்துக் கொண்டு லஷ்கரே தொய்பாவும் உள்ளூர் ஆட்களும் இணைந்து செயல்படுகிறார்கள் என்றால் கூட முஸ்லிம்களை நீங்கள் நம்ப வேண்டும் அல்லவா? எதற்காக சுற்றி வளைக்கிறீர்கள் 1000 அப்பாவி முஸ்லிம்களை? நமக்கு தெரியும், நமக்கு புரிகிறது. குற்றவாளிகளை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். அதுவும் இதில் குண்டுவெடிப்பு திட்டமிட்டு கச்சிதமாக செய்யப்பட்டிருக்கிறது, வெகு நேர்த்தியாக. போலீஸ் தரப்பில் திட்டமிட்ட செயல் என்கிறார்கள். கஷ்டம் என்று எங்களுக்கு தெரியும், உங்கள் நிலைமை புரிகிறது. அதற்காக வேண்டுமானால் தவறுதலாக சில அப்பாவி மக்களை நீங்கள் அழைத்து செல்லலாம், அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஆயிரக்கணக்கிலா என்ன செய்தி அனுப்புகிறீர்கள்? நான் பேசினால் பலன் அளிக்குமா?
ஒருவேளை 2, 3 இல்ல 5% பேரை திருப்திப்படுத்த முடியும், அதற்கு மேல் முடியாது. ஆகவே நாம் பிரச்சனையை தீர்க்க வேண்டும். அடிப்படை காரணம் என்ன? காவல்துறையினர் பொதுமக்களின் நம்பிக்கையை பெற வேண்டும். அது இல்லாத வரை தீவிரவாதத்தை எப்படி தடுக்க முடியும்? மரியாதை கொடுத்தால்தான் மரியாதை கிடைக்கும். நிறைய நல்ல காவல் அதிகாரிகள் இருக்கிறார்கள். என்னுடைய நண்பர்களான சில வக்கீல்கள் அவர்கள் சொன்னார்கள், நல்ல அதிகாரிகள் இருக்கிறார்கள், கைது செய்யப்பட்ட மக்களுக்கு உதவினார்கள். சில அதிகாரிகள் நல்ல மனதுடையவர்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்தார்கள். ஆனால் பொதுவாக, ஓ தாடி வைத்திருக்கிறாய், ஏன் வைத்திருக்கிறாய், ஏன் கணுக்காலுக்கு மேல் பேண்ட் போட்டிருக்கிறாய், எதற்காக தொப்பி அணிந்திருக்கிறாய், இதெல்லாம் சட்ட புத்தகத்தில் எழுதியிருக்கிறதா? தீவிரவாதிகள் தாடி வைத்துக் கொண்டு கணுக்காலுக்கு மேல் பேண்ட் அணிந்து தொப்பி போட்டவர்கள். அப்படி பார்த்தால் நானும் தான் தீவிரவாதி. கணுக்காலுக்கு மேல் பேண்ட் அணிந்திருக்கிறேன், தொப்பி வைத்திருக்கிறேன், தாடி வைத்திருக்கிறேன். என்ன செய்தி அனுப்புகிறீர்கள்? முறையான பயிற்சி இருக்க வேண்டும், இஸ்லாத்தை பற்றி முறையாக தெரிந்திருக்க வேண்டும். அதைத்தான் மிஸ்டர் வில்லியம் அமெரிக்க அரசிற்கு ஆலோசனை கூறும் பொழுது அதிபர் ஜார்ஜ் புஷ்ஷிற்கு இஸ்லாமை பற்றி தெரியவே தெரியாது என்றார். நேற்று கூட மிட்டே பத்திரிகையில் ஒரு கட்டுரையை படித்தேன். அவருக்கு தெரியாது. அவருக்கு தெரியாத வகையில் அவரால் எப்படி பிரச்சனையை தீர்க்க முடியும்? காவல்துறை என்னை தவறாக எண்ணிவிடக்கூடாது. நான் முஸ்லிம் மக்களிடம் அப்பாவிகளை கொல்வது தவறு என்கிறேன். நிறைய முஸ்லிம்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். குர்ஆன் அதை கண்டிக்கிறது, நபிகள் அதை கண்டிக்கிறார்கள். அப்பாவி மக்களை கொல்வதை நியாயப்படுத்தவே முடியாது. நான் சத்தியத்தை பேச வேண்டும். அதே நேரத்தில் காவல்துறையினரிடமும் நான் சத்தியத்தை பேச வேண்டும். நிலைமையை புரிந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கிறேன். ஜூலியோ ரொபேரோவின் கருத்துப்படி இந்துஸ்தான் டைம்ஸில் ஒரு கட்டுரை எழுதினார் செப்டம்பர் 9 அன்று. அவர் சொல்கிறார், அதிகமான நபர்களை கைது செய்வதால் குற்றவாளிகளை பிடிப்பது கஷ்டமாகி விடுகிறது என்று. தேவையில்லாமல் நாம் நிறைய பேரை கைது செய்தோமேயானால் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிப்பது கஷ்டமாகி விடுகிறது. செப்டம்பர் 2ஆம் தேதி 2006 Mumbai police commissioner AN Roy ஒரு நல்ல காரியம் செய்தார். அவர் தனிப்பட்ட முறையில் பல முஸ்லிம் தலைவர்களுக்கு கடிதம் எழுதினார். அதில் பாரபட்சம் இல்லாமல் விசாரணை நடக்கிறது, எந்த முஸ்லிமும் துன்புறுத்தப்படவில்லை. எனக்கும் இந்த கடிதம் ஒன்று வந்தது. ஏதாவது பிரச்சனை இருந்தால் நேரடியாக உட்கார்ந்து பேசலாம் என்று எங்களை அழைத்தார். பேச்சுவார்த்தை என்பது ஒரு நல்ல அணுகுமுறை தானே. சமீபத்தில் தான் கடிதம் வந்தது, இப்பொழுது ஒரு வாரத்திற்கு முன்பு. பொதுமக்களோடு உறவாடும் இந்த விஷயம் எழுத்தோடு நின்று விடாது என்று நினைக்கிறேன். எழுத்தை செயல்படுத்தி அப்பாவி முஸ்லிம்கள் கைது செய்யப்படாமல் இருந்தால், உண்மையில் மக்களின் நம்பிக்கையை பெற வேண்டும் என்றால் நீங்கள் முஸ்லிம்களின் நம்பிக்கையை பெற வேண்டும். அப்பொழுதுதான் உண்மையிலேயே நீங்கள் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியும். அப்படி குற்றவாளிகளை கண்டுபிடித்தால் அவர்கள் யாராக இருந்தாலும் நிச்சயமாக அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அதிகாரிகள் நம்மிடம் சொல்கிறார்கள், பெரும்பான்மையான முஸ்லிம்கள் ஏன் பிடித்துச் செல்லப்படுகிறார்கள் என்ற வாதம் கூறப்படும் போது நாம் ஆராய்ந்து பார்த்தோமே ஆனால், அன்று பஞ்சாபில் தீவிரவாதம் ஏற்பட்ட பொழுது அதிகமாக கைது செய்யப்பட்டவர்கள் சீக்கியர்கள். ஆசாமில் இருக்கும் உல்ஃபா அதிகம் கைதானவர்கள் இந்துக்கள். தமிழ்நாடுவில் LTT இந்துக்கள். அதை வைத்து மும்பையில் பார்த்தால் பாகிஸ்தானோடும் காஷ்மீரோடும் தொடர்பு இருப்பதால் கைது செய்யப்படுபவர்கள் முஸ்லிம்கள். ஒரு வாதத்திற்காக நான் இதை ஒப்புக்கொள்கிறேன். பஞ்சாபில் தீவிரவாதம் நடந்தால் பஞ்சாபில் அதிகம் வாழ்பவர்கள் சீக்கியர்கள். அதிகமான சீக்கியர்கள் கைதானால் அது நியாயமான விஷயம். அசாமில் அதிகமானோர் இந்துக்கள், இந்துக்கள் கைதாவது நியாயமானது. தமிழ்நாட்டில் அதிக எண்ணிக்கையில் இந்துக்கள் இருக்கிறார்கள், இந்துக்கள் கைதாவது நியாயமானது. மும்பையில் அதிக எண்ணிக்கையில் முஸ்லிம்களா இருக்கிறார்கள், சிறுபான்மையினர் தானே, அவர்களை ஏன் பெரும்பான்மையாக கைது செய்கிறார்கள்?